ஆ ஆ இடையில எந்த இடையூறும் இல்லாமல்
அமைதியாக பேசணும், கணக்கு இல்லாம.
அது உண்மை.
விஷயங்கள் விளங்கியது.
இப்படித்தான் கதைக்கணும் வாணி. அப்பதான் ஒருத்தர் பேசுறது ஒருத்தர்
சொல்லப்பட்ட இல்லை இல்லை, அது எத்தனை சொல்கிறது, ஒருத்தர் பேச முடிய பேசுங்க ஏண்டா அந்த விளக்கங்கள் எங்களுக்கு விளங்கும்.
தெரியாது தானே. எத்தனையோ சந்தர்ப்பங்களை இழந்திருக்கிறோம் நாங்க இந்த இடத்துல. தான் சொல்றேன்.
ஒரு ஆள் பேசிக்கொண்டிருக்க இன்னொரு ஆள் பேசுகிறது தான் பிரச்சனை வர்றது.
கதைக்கிறது பிரச்சனை இல்லை. இப்ப இன்றைக்கு அமைதியா பேசணும். எத்தனையோ விஷயங்களை நல்லா அறிஞ்சு காது கொடுத்து கேட்டுட்டோம்.
அறிஞ்சிட்டேன்.
4 பேர் நிக்கிறோம். மற்றாக்கள் எங்க போயிட்டாங்க?
Busy, too busy. சரி, நாங்கள் தினக்கவிக்குள்ளே போவோம். நீங்கள் எழுதுங்கோ, நான் இவர் சிவதர்சனி அவர்கள் போட்டு வரேன்.
வணக்கம். தினக்கவி 2202 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. முகமறியா மனிதன். அகமறிந்த பின்னே நாம் முகமறிய தேவை என்ன? அகமதனில் அன்பணைக்க முகமதனில் முழுமதியேதான். அகமறிந்த பின்னே நாம் முகமறிய தேவை என்ன? அகமதனில் அன்பணைக்க முகமதனில் முழுமதியேதான். ஏங்கி தவித்த ஓர்குருவி ஏக்கங்களையும் மனமுருகி கலகலக்கும் பேச்சழகில் இத்திழுக்கும் காந்தமாகி. ஏங்கி தவித்த ஓர் குருவி ஏக்கங்களையும் மனமுருகி கலகலக்கும் பேச்சழகில் இத்திழுக்கும் காந்தமாகி. உலகதனில் சக்கரமேதான் உருளுகிற வேகம் காண்போம். உலகு அதனில் சக்கரமேதான் உருளுகிற வேகம் காண்போம். இதமெனவே தோள் வருடி இக்கணமே அன்பருள்வோம். இதமெனவே தோள் வருடி இக்கணமே அன்பருள்வோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தினக்கவி 2200 சிவதர்ஷினி.
சரி வாங்கோ தாங்கோ.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமுகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி 287 பயம். பயம் என்று சொல்லி எழுதியிருக்கிறேன். அபயம் தரும் இறைவனுக்கே உபயம் அளிக்கும் மனிதன் அதிலும் ஆதாயம் தேடுகின்றான். அபயம் தரும் இறைவனுக்கே உபயம் அளிக்கும் மனிதன் அதிலும் ஆதாயம் தேடுகின்றான். மனப்பயம் கொண்டவன் எதை கண்டாலும் உடல் நடுங்கி பயத்திலே வாழ்கின்றான். மனப்பயம் கொண்டவன் எதை கண்டாலும் உடல் நடுங்கி பயத்திலே வாழ்கின்றான். பயமென்ற உணர்வே இன்றி தீயவற்றை செய்பவனும் மரணம் என்றால் பயம் கொள்கின்றான். பயம் என்ற உணர்வே இன்றி தீயவற்றை செய்பவனும் மரணம் என்றால் பயம் கொள்கின்றான். இறை பயம் கொண்டோர் துணிவு கொண்ட நெஞ்சோடு, இறை பயம் கொண்டோர் துணிவு கொண்ட நெஞ்சோடு சமுதாயத்தோடு இணைந்து வாழும் நல்ல மனிதர். இறை பயம் கொண்டோர் துணிவு கொண்ட நெஞ்சோடு சமுதாயத்தோடு இணைந்து வாழும் நல்ல மனிதர். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இருவர் இன்று எப்பொழுதும்
லியாக்கா எங்க போயிட்டா?
அவர் இன்றைக்கு நிகழ்ச்சியில் வர இல்லையா, வெளியில் போயிட்டார்.
சரியா.
அவர் ஹாலிடேயில் நிற்கிறார்.
ஓ
எஸ் அண்ணா தாட்டி கொடுப்பு தாங்கோ, பவானி அக்கா தாங்கோ.
நான் சிவதர்ஷினி அவர்கள கவியை கேட்டுக்கொள்ள இல்லை.
கேட்டல.
கடைசியாக பியை தான் கேட்டேன், கவியை கேட்க இல்லை. அவசரமாக எழும்பிவிட்டேன். என்னத்தை பற்றி அந்த கவி வந்தது சிவதர்ஷினி அவர்கள?
சிவதர்சினின்னா முகமறியா ஒரு தரம் போடுற போடுங்க.
போடுங்க.
என்ன படிச்சது?
உங்களோட டைமை பாருங்கோ, அதை பார்த்து தான் போடுங்க.
இல்லை டைம் சரி. தாரேன் தாரேன்.
வணக்கம். தினக்கவி 2202 சிவதர்ஷினி ராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து. முகமறியா மனிதன். அகமறிந்த பின்னே நாம் முகமறிய தேவை என்ன? அகமதனில் அன்பணைக்க முகமதனில் முழுமதியேதான். அகமறிந்த பின்னே நாம் முகமறிய தேவை என்ன? அகமதனில் அன்பணைக்க முகமதனில் முழுமதியேதான். ஏங்கி தவித்த ஓர்குருவி ஏக்கங்களையும் மனமுருகி கலகலக்கும் பேச்சழகில் இத்திழுக்கும் காந்தமாகி. ஏங்கி தவித்த ஓர் குருவி ஏக்கங்களையும் மனமுருகி கலகலக்கும் பேச்சழகில் இத்திழுக்கும் காந்தமாகி. உலகதனில் சக்கரமேதான் உருளுகிற வேகம் காண்போம். உலகு அதனில் சக்கரமேதான் உருளுகிற வேகம் காண்போம். இதமெனவே தோள் வருடி இக்கணமே அன்பருள்வோம். இதமெனவே தோள் வருடி இக்கணமே அன்பருள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரியா, முகமறியா மனிதர்.
ம் ம் ம். முகமறியா மனிதர் சிவதர்ஷினி அவர்கள் கவி வரிகள் தந்தார், கவி தந்தார். முகம் அறியா மனிதர்கள், ஆனால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றும் சொல்வார்கள்.
ம்
முகத்தை அறிந்து அகத்தின் அழகை காண்பது, அகத்தின் அழகை முகத்தில் காண்பது, இரண்டும் நடக்கின்றது. ஆனால் முகத்தில் தெரிவது மிகவும் புரித்தவர்களுக்குத்தான் புரியும். எனவே அகமதில் முகமது காண்பது பற்றி கவி கூறினார். முகம் என்று சொன்னால் கண்ணின் பாசை, வாயால் கூறும் வசன பாஷை, இவைகள் எல்லாம் அடங்கும். வாயால் பேசினால் அவர் மனதால, இதயத்தால, உடலால, அந்த இயக்கங்களால என்ன உணர்கிறாரோ அந்த உணர்ச்சியின் வழி சொற்களால் வெளிப்படுத்துவது. கண்களும் அதே நிலைதான். எனவே முகம் அறியா மனிதர்கள். நேவிஸ் பிலிப் அவர்கள் பயம். பயம் என்பதும் மனதோட தொடர்பு பட்ட ஒரு உணர்வு. நான் முதல் நாங்கள் கதைத்தது போல் ஆலயத்திலே இருந்தே ஆண்டவன் வந்தாலே பயந்தோடுவார்கள். ஆனால் பயபக்தியோட போய் நான் மோட்சலோகம் போக வேணும், இறந்தால் எனக்கு நரகம் இல்லாமல் மோட்சம் கிடைக்க வேணும் என்ற மனநிலையில் போவார்கள். ஆண்டவனே வந்தாலே நின்று கதைக்க மாட்டாங்கள், ஓடுவார்கள் என்ற பயனிலை, இந்த மனநிலை. அதை மிகவும் வாழ்க்கையில பயன் தரும் நிலைதான். இறைவனை வணங்குகின்றோம், ஆனால் இறைவனுக்கு பயம். அந்த பயத்தால் தான் பக்தி என்ற ஒன்றை நாங்கள் ஏற்படுத்தி பயபக்தி என்று சொல்கிறோம். பின்ன பக்தி இருக்க வேணுமெண்டா பயமும் இருக்க வேணுமென்றதுதான் அதில் அர்த்தமோ நான் அறியேன். பின்ன அபயம், உபயம். உபயம் மனிதரோட சம்பந்தப்பட்டது, அபயம் தருவது இறைவன். இதெல்லாம் மக்கள் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நடைமுறைதானே.
ம்.
அபயம் இறைவன் கொடுப்பதும் உபயம் மனிதர்களால் ஏற்படுத்துவதும் என்றும் இறை பயம் கொண்டே துணிவு கொள்வோம், சமூகத்துடன் இணைவோம், சமூகத்தில் வாழ்வோம் என்ற பொருட்பட பயம் என்ற ஒரு பொருளை வைத்து பயப்படாமல் இப்போது நாங்கள் கேட்டோம் கூறினார்.
பயம் தந்தியோட வந்த பயம் பேயோட கடைசியாக நாயோட முடிஞ்சது. பேயோட வந்து நாயோட முடிஞ்சது.
இன்றைக்கு பயத்தோடி பயணமாகிறோம்.
உடனடி கவிதை எப்படி இருந்தது?
Super super.
அல்ல, அருமை, சூப்பர். ம்.
உடனே எழுதுல, இப்பதான் எழுதுனேன். பயம் என்ன, இப்ப உபயம் தர கடவுள வேறால சாமியை கொடுத்துட்டு அதான் உபயம் என்று சொல்லி போட்டு அதுலயும் ஆதாயம் தேடுற மக்களும் இருக்கிறாங்க.
ம். ம்.
கடவுளுக்கு பயந்து செய்கிற
கடவெடுக்கிறவனும் கடவுளுக்கிட்ட போய் அப்புசாமி இன்றைக்கு என்ற தொழில் சரியா அமையணும் என்று களவெடுக்கிறான்.
ம்.
களவு கொடுத்தவன் என்ன சொல்கிறான், அதே தான் அவன் உன்னுடைய நாள் எனக்கு நல்லா அமையணும் கடவுளே. ரெண்டு பேரும் கடவுள்கிட்ட போகிறாங்க.
ரெண்டும் செய்யும் தொழிலே,
ஆனால் கடவுள் ரெண்டு பேருக்கும் தான் உதவி செய்கிறார். சரி, இன்றைக்கு உண்ட வருமானத்துக்கு நீ போய் அதை எடு,
செய்யும் தொழிலே தெய்வம்.
இருக்கிறதுல ஏதோ கூடுவோன்னு கடவுள் சொல்கிறாரு, தெரியாது.
களவெடுக்கிறது செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தெய்வத்தை முறையாக அவன் செய்துட்டு அங்க 1,00,000 அடித்தான்டா இங்கே ஒரு 20,000 கோயிலுக்கு உண்டியலுக்கோ பூசைக்க போட்டுட்டு அவன் 80,000 எடுத்து வாழ்றான்.
தெய்வம். ஆ. ஆமாம் நானும் இல்லை.
ம்,
இப்போ இங்கே அளவு வீட்டெல்லாம் அளவு போனாலும் அவங்களுக்கு சொன்னது போலீஸ் உங்களோட தமிழ் கடையில் போய் கேளுங்கண்டு, தமிழ் நகை கடையில் போய் கேளுங்க, உங்களோட சாமான் அங்கே இருக்குமென்று சொல்லி.
ம், ம்,
அதான் நடக்குது.
ம், ம்.
50-50. ஆ
இல்ல, களவெடுக்கிறது வந்து அடாவடித்தனமாக சம்பாதிக்கிறாங்க வீட்டில் அடிச்சாலும் பரவாயில்லை
ஆ ஆ ஆ.
ம்.
மக்களுக்கு.
கள்ளமாக சேர்த்தவன்கிட்ட எடுக்கிறதுல தப்பில்லை. ஆனால் கஷ்டப்பட்டு சேர்த்த இடங்களில் போகிறது உண்மையிலே கவலை தாங்க அது.
ம். மிச்சம் அது.
பயம் தான் எடுக்க மனசாட்சிக்கு பயமே இல்லாம
இல்லை, அதுதான் அதுதான் அந்த மனச்சாட்சிக்கு பயந்து வாழ்கிறவன். அன்றைக்கு இளையவர் வீட்டில் சொன்னார், இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, மனச்சாட்சி எங்களுக்கு இருக்குது, நாங்கள் ஒரு இதுக்கும் இல்லாமல் இருக்கணும் இப்படி இப்படின்ட்டு. கடைசியா என்ன நடக்குது, செய்கிறார்கள் தானே நல்லா இருக்கணும் உண்மை சொன்னார் அவர். அதான் உண்மை.
ம்.
எல்லா கள்ளமும் எல்லா இதுவும் எல்லா பொறாமை பிடிச்ச சனங்கள் நல்லா தான் இருக்குது. ஆனால் மனச்சாட்சிக்கு பயம், கடவுளுக்கு பயம் அன்று இருக்கிறவனுக்கு கஷ்டம் கூடன்னு நினைக்கிறேன்.
கூட தான்.
ம். அது துணி.
அப்படியான ஒரு சிலர், எல்லாரையும் இல்லை, ஒரு சிலருக்கு தானே மடியேத்தி மாலை போடுறதும் புகழ் பாடுறதும் அப்படியும் இருக்குத்தானே.
ஆ.
கள்ளர்கள் எல்லா எல்லா துறையிலும் இருக்கிறாங்க. அரசியல்ல இருக்காங்க, சமூக செயல்ல இருக்கிறாங்க.
எல்லாத்துலேயும்.
கள்ளர்கள் அவர்கள் கள்ளர் தான்.
ம்
அவங்களுக்கும் பாராட்டு புகழெல்லாம் புகழாரம் எல்லாம் நடக்குத்தானே இந்த உலகத்தில்.
அதுல இப்ப உபயம்னு சொல்லி கடவுளுக்கு ஒரு இது செய்யும் போது, கடவுளுக்கு காணி
ம் ம்.
ம்,
ஏதாவது செய்யும் போது அதுல பக்கத்துல ஒரு புத்தகத்தை அடிச்சாலுமே அது பக்கத்துல அவங்களோட பேரை போடுறாங்க.
ம்.
உபயம்.
பக்கத்தில் பேர் இல்லை, தூணுலேயே பேர்.
தூணுல. ஓ, தூணுல.
நீங்கள் ஒரு தூண் கட்டுறீங்கண்டா, இப்போ நேவிஸ் பிலிப்ஸ் குடும்பம், உங்களோட குடும்பமாக நீங்கள் செய்தீங்கண்டா ஒரு தூணை, அதில் உங்களோட பேர் போடணும்.
அதுல தூணுல பேர். அப்ப
அப்புறம் பெயிண்ட் அடிக்கக்குள்ளையும் அவன் அதை பார்த்து தான் பெயிண்ட் அடிக்கணும். இல்லாட்டி நான் சண்டை போயிடுவீங்க.
அப்படியெல்லாம் தேவை கடவுளுக்கு கொடு.
அப்படி தான் நடக்குது, அப்படி தான்
கடவுள்.
உபயம் இன்னாரும் இன்னாரின் குடும்பமும் குடும்பத்தாரும்.
நடந்தது. குடும்பத்தாரும்
ம்.
ம்,
பிரச்சனை, அதிலெல்லாம் பிரச்சனை வந்தது எங்களோட ஊர்லெல்லாம். அதான் நான் ஒவ்வொரு ஆக்களுக்கும் இதை அடிச்சு போட்டு நீ என்னோட பெயிண்டை போட்டு அடிச்சு போட்டு எங்களோட பேரை காணலன்னு சொல்லி செய்கிறது உனக்கும் கடவுளுக்கும் தெரியுமே தவிர
ம். ம். இதுதான். ம்.
ஊருக்கு உபயத்தை செய்து போட்டு உபயகார பேரை போட்டு அதில் அது வேறு பிரச்சனை. ஒரு பனர் எப்பவும் அண்ணா கவனிச்சிருப்பீங்க, பனர் எப்படியும் அந்த கோயில் மூடுறதுக்கு செய்திருப்பீங்க, உபயம் வேறு பேருன்ட்டு இருக்கும்.
ம், ம், ம்,
அது தேவையா?
ம்.
உபயம் தேவையில்லை. உபயம்
உபயம் வர தேவையில்லை தானே அந்த பேர். உபயம்
உபயம் என்றால் அது கடவுளுக்கு கொடுக்கிறது, காணிக்கையா கொடுக்கிறது உபயம்.
கொடுத்தவர் இவர் என்று சொல்லி அவர் பேர் இருக்கும்.
அது சும்மா பெருமை, அது பெருமை.
கோயில்ன்றதுல கணக்க மூலப்பொருள்களும் மூலஸ்தானத்துல இங்க பேனரை சொல்றீங்க, வெளியில கட்டுற பேனரை பத்தி சொல்றீங்க.
எதுவும் தான் கொடுத்தப்பட்டு பேசாம இல்லை இல்லை, வெளியில் இல்லைண்ணா. அந்த கோயிலுக்கு என்ன திரைக்கு முன்னுக்கு போடுவீங்க முன்னுக்கு.
ம். அதான் அந்த திரையில அது முன்னுக்கு போடுற திரையை பற்றி நாங்கள் இருக்கிறோம். மூலஸ்தானத்துக்குள்ள நடக்கிற விஷயங்களை நினைக்கிறதும் இல்லை, திருத்துறதும் இல்லை, திருத்த முயற்படுறதும் இல்லை.
அது
நான் கட்டுறேன், கோடிக்கணக்கில் செலவு செய்து மக்கள் கும்பிடட்டும் ஒரு கோயிலை கட்டுறேன், சரியோ? அது நான் என்ன சாதியோ ஆக அடிமட்டத்தில் இருக்கிற சாதி என்று வையுங்க, நான் ஒரு கோயில் கட்டுறேன், கட்டி போட்டு அந்த மூலஸ்தானத்துக்கு ஆற பூத்துறோம். அந்த மூலஸ்தானத்துக்குள்ள நான் கோயில் கட்டுன நான் போகலுமா? அந்த கோயிலுக்குள்ள இந்த மொழி இருக்குதா?
இல்லை இல்லை.
இல்லை, இந்த மொழியும் இல்லை, நானும் இல்லை.
ம் ம் ம்.
மூலஸ்தானத்துக்கு ஆரோ ஒருதன் வேறொரு பாசையில நின்று ஆட்சி செய்யலாம்.
ஆ
பின்ன இதெல்லாம் கவனிக்க இல்லை, நாங்கள் இதெல்லாம் கவனிக்கிறோம்.
ஆட்சி செய்ய உண்மைதான். நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ நாங்கள் விஷயம் புலப்படுகிறது.
எந்த வீட்டுக்குள்ள எனக்கும் எந்த மொழிக்கும் இடமில்லாட்டிக்கு அது என்ன கோயில் என்று சொல்றது?
கற்றவனையே காசு போட்டவனையே கோயிலுக்குள்ளே வரவேணாமன்ற இதுவும் இருக்குதானே.
இப்ப ரெண்டரை கிழமைக்கு முதல் நல்ல ஒரு விஷயம் வந்தது, அதை ஆணித்தரமாக சொல்றதுக்கு ஆக்கள் வரையும் இல்லை. நானும் அதை அவசரமாக கலந்து போக வேண்டி வந்துட்டு இந்த வாய்கட்டி சன்னதியில எல்லோ சன்னதியில பூசை நடக்கிற விஷயமாக வைத்தார்கள். வெள்ள வாய் கட்டி துணி கட்டி அது என்ன இந்த பிராமண ஆக்கள் மந்திரம் சொல்றதை தவிக்கிறத அந்த காலத்துல வேடுவர் அவங்க எடுத்த இறைச்ச படைச்சி போட்டு ஆண்டவனை வணங்கியிருப்பாங்க.
கதிராமத்துலேயும் அப்படித்தானே என்ன பாய்கட்டு பூசை.
அதாவது அப்படி எல்லா கோயில்லையும் தமிழால பூஜை முடிக்கணும், அல்ல அந்தந்த பாசையில அல்லது வாய்கட்டி பூசை முடிக்கணும்.
ம் அடிக்காணும். ம்
முதல் முறையாக முதல் படியாக அதை கடைபிடிக்கணும் எல்லா கோயில்லையும் வாய்கட்டு பூசை.
ம்.
அதை செய்தாலே பிறகு பிறகு ஒரு காலத்துல இப்ப நேவிஸ் பிலிப் அவர்களுக்கு தெரியும், முன்னொரு காலத்துல, முன்னொரு காலம் என்ன, இப்ப 60 முற்பகுதியில லத்தீன் மொழியில தான் உலகத்துல எல்லா சேர்ச்சிலையும், ஈவன் ஸ்ரீலங்காவில அங்க சரி, லத்தீன் மொழியில தான் ஆராதனை பூசை நடந்தது கிறிஸ்தவ ஆலயங்கள்ல. பிறகுதான் அந்தந்த நாட்டில அந்தந்த சமூகத்தில அந்தந்த அவர்களின் மொழியில் ஆராதனையும் ஆராதனை பூசைகளும் செய்ய வேண்டும் என்று பாப்பாண்டவர் வேண்டுகோள்ல இப்ப ஒவ்வொரு நாட்டிலும் அந்தந்த ஏரியாவில் அந்தந்த சூழல்ல இருக்க மொழிகள்ல தான் பக்தியாக ஆராதனை நடக்கிறது.
கேட்கணும்.
அது ஒரு சிறந்த ஒரு புரட்சிகரமான நல்லொரு நிகழ்வு.
எங்கள்ன்றத இப்ப அந்த மாத்திரம்.
அதுதான். நன்றி. பவானி அக்கா எதுவும் சொல்ல போகிறீங்களா? வணக்கம்.
வணக்கம். அந்த ஐயர்மார் சொல்லினம் தங்கட பாஷையை படிக்கட்டா. உங்களை விளங்காட்டி நீங்க சமஸ்கிருதத்தை படியுங்கோ கேட்கிறோம்.
ம்.
இது நான் நீங்களே காசை கொடுத்து
ம்.
<laughs>
நீங்களே அர்ச்சனை பாட்டு படிச்சு நீங்களே படிங்க, நல்லா இருக்குது தானே.
இவங்க சொல்ல தேவையில்ல. ஒரு பாசையை படிக்கிறதுக்கு எல்லாரும் ரெடி. பாசையை படிக்கிறதுக்கு அந்த பாச பிரயோகங்களை தான் மக்கள் படிப்பாங்க.
ஏன் அவங்களுக்கு எங்களோட பேச இப்போ முருக கடவுள் தமிழ் கடவுள்னு சொல்லி
பாஷை படிக்க ஏன் ஒவ்வொரு குருக்களும் ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு ஞாயிறும் சனி ஒரு 2 மணித்தியாலும் சமஸ்கிருதத்தை படிப்பிக்கட்டும், தானே சனம் போய் படிக்கும்.
படிப்பு கேட்டு.
ஆனா சனங்கள் படிச்ச பிறகுதான் இவங்களோட விளையாட்டு தெரியும், பிள்ளையா சரியா என்ன சொல்றாங்க.
ம்.
இல்லை, முருக கடவுள் தமிழ் கடவுள்னு சொல்லினோம். அப்போ அவருக்கு என்ன சமஸ்கிருதத்தில் செய்கிறது, தமிழ் செய்யுங்களேன்.
ம். அது
அப்போ அதை அவங்க செய்யட்டும், அப்புறம் நாங்கள் சமஸ்கிருதம் படிக்கிறோம்.
ஆற்ற பிள்ளை நாங்கள் தான், எங்கள் தான் பிள்ளை.
எங்க நம்மள
நாங்கள் கேள்வி கேட்க.
நான் கேட்குறேன். இல்லை போய் யாரோ ஒரு ஆண்டு கும்பிட்டு போட்டு வராங்க, அதை போட்டு போட்டு.
ஐயர் என்ன சொன்னா, நாங்க எங்கட பாட்டுல நாங்கள் கும்பிட்றோம், அவர் ரெண்டு பாட்டுல செய்துட்டு போவார்.
இப்போ வாயில் ஒரு இப்போ அன்றைக்கு ஒரு இதுக்கு விழாக்கு போயிருந்தோம். விழா என்ன கோயிலில் திருக்கல்யாணம். அப்போ காசு திருக்கல்யாணம் அதில் விரும்பினாக்கள் விரும்புறது போடுறது தானே. போட்டு முடிய ஐயர் சொல்கிறார், 2000 தான் வந்திருக்கு, என்ன எல்லார்ட்டையும் இருக்குது தானே போடுங்களேண்ணா.
ஓ.
ம்.
<laughs>
அவனவன் அங்கே பேச தடவுறான், நாளைக்கு தாங்க வாங்குறதுக்கு மாங்க வாங்குறதுக்கு காசு இருக்கோன்ட்டு.
ம்.
அப்போ அவர்கிட்ட திருப்தி ஒரு பவுண்டோ 2 பவுண்டோ 5 பவுண்டோ இதை போட்டவர்கள் எல்லார்கிட்டையும் தானே அம்மா இருக்குது.
அதுல குருக்கள் மற்ற பிராமணர்கள் இத்தனை பணம் போட்டாங்க. பெரிய ஒரு கேள்வி.
அது இல்லை, அது போட மாட்டாங்க,
அது சூனியம், அது சைவர்.
அது இல்லை. அப்போ சொல்லக்கலாம் ஜோதிச்சேன்.
அவங்க எந்த ஒரு ஐயரும் எந்த ஒரு பூசாரியும் முள் பதிச்சு காவடி எடுத்த சரித்திரமா அல்லது அங்க பிரகடனம் பண்ணி இருக்கிறாங்களா, இல்ல அவங்கள் மக்கள் சைவ மக்கள் ஈடுபட்டதுல அவங்களும் கலந்து அந்த சமூகத்தோட அவங்களும் கலந்து கொண்டிருக்கிறார்களா?
ம்.
இது ஒரு பெரிய கேள்வி. என்ன அவங்க வழிகாட்டி அறிக்க வேணும் குருமார். அது இல்லை.
அவங்க சாரி விற்கிறதுலையும் வீடு வாங்குறதுலையும் கார் வாங்குறதுலையும் தான் நாங்கள்
அவங்க எல்லாம் இப்ப கார் எல்லா குருக்கள் கார் இருக்கு. என்ன போய் போய் கிரியல் செய்ய வேணும், காசு சம்பாதிக்க வேணும்.
எதிர்க்கணும். நீங்கள் எதிர்க்கணும்.
ம்.
ஒருத்தர்கிட்ட 4-5 கார் இருக்கும், வரமாட்டாங்க. இப்போ விலை போடுகிறாரெல்லாம், இதுக்கு இவ்வளவு தான் தாங்கன்னு சொல்லி மற்றதை ஏற்றி இறக்கணும் நீங்கள்.
ம். இல்ல இங்க இல்ல ஊர்லயும் இப்ப பூசை அது இது கிரியலுக்கு அவங்க முதல் லிஸ்ட் ஒன்றை கொடுத்துருவாங்க, என்னென்ன இங்க தயாரிக்க வேணும்ட்டு.
ஓ, அது அது லட்சத்துக்கு மேலே போகுதா இப்போ?
அதுல நான் அதை பார்த்துட்டு இதெல்லாம் செய்தால்தான் என் அப்பம் இந்த சித்தப்பா மோட்சம் அடைகிறால் இது வேண்டாம்.
அதை நாங்கள் செய்யலை.
இதுக்கும் அந்த நன்மையான இதுகளுக்கும் தொடர்பு இல்லை.
ம். தொடர்பு இல்லை.
இப்ப இதுல அமைய இப்ப நான் அடுத்த முறை லீவில வரக்குள்ள இப்படியான ஒரு லிஸ்ட்டை பார்க்கக்குள்ள ஒன்று அதில் இடம்பெறும், இதுல இடம்பெறாதது ஒன்று அடுத்த முறை அடுத்த வருஷம் நான் வரைக்குள்ள ஒரு இடம்பெறும். ஸ்மார்ட் போன் ஒன்று போடுங்க இந்த சாதி என்ற ஒன்றும் தான் அதுல இல்லை.
லிஸ்ட்டில் அதொண்டு தான் இல்லை இப்போ.
ஆ.
ஆ. அது
ஏன்னா பிள்ளைகள் இப்ப எங்களை கேள்வி கேட்கிறோம், எங்களுக்கு பதில் சொல்ல முடியல.
ம்.
ஆ.
ஐயா ஏன் இப்படி செய்கிறீர்கள், என்னத்துக்காக இதென்று இவ்வளவு கேள்வி. அப்ப நாங்கள் எங்கட அம்மா அப்பா கேட்கல, அதால எங்களுக்கு இப்ப சொல்ல தெரியும்.
இல்ல நான் முதலே சொல்லியிருக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் கோயிலில் ஒரு தேங்காயோ ஒரு அரிசியோ ஒரு தேங்காய் வாங்கிட்டு போய் எங்கள் அப்பாங்க நான் அம்மாக்கா செய்ய பண்ணேன்னு வாங்கலேன்.
ஓ. ம்.
அது இப்போ வளமையான டிக்கெட்டு 3 பவுண்ட்ஸ், இப்போ 2-3 பவுண்ட்ஸ் கேட்பாரு மோச்சத்தினி உண்டு அதுக்கு வர.
ம்.
அப்போ அது நீங்கள் 25 கொடுத்தா தான் மோச்சத்துக்கு போயிடணுமோ, 2 பவுன் கொடுத்தா போவாயினுமோ? அதே தள்ள அடிபடுது.
ம்.
அப்போ சாதாரண ஒரு அதை கொடுத்துட்டு சிவனுக்கு பேரை சொல்லி ஒன்று போடுறோம். அதுக்குள்ளே கேள்வி கேள்விப்படும். இதுக்கு தானே. அப்போ நீங்கள் மற்ற டிக்கெட் எடுக்கணும்.
எடுக்கும்.
ம்.
அது 25 30 ஒரே தாளில் அடிபடுது,
அதை எடுத்துட்டு
ஒரு
ஒரே அச்சு அடிபடுது.
சினிமா.
அப்போ இதை செய்தால் அவங்க போக மாட்டோம் மோட்சத்துக்கு.
ஓ.
நீங்கள் 25 பவுன் கொடுத்தா தான் மோட்சத்துக்கு போயிடணும்.
ஆனா முந்தி என்ன சொல்லுங்க, ஐயர்மார் ஏழ்மையா இருந்தவர். அப்ப நாங்கள் தான் அவைகளுக்கு கொடுத்தா தான் அவன் வாழ்க்கை போய்கொண்டிருந்தது.
ம்.
ஆனா இங்க அப்படி இல்லை. ஆனா இங்கேயும் அந்த ஐயர்மார் சொன்ன தங்களுக்கு சம்பளம் தான் இவ கோயில் தான் எடுக்குதுன்னு சொல்லி நிர்வாகம். அப்ப நிர்வாகமும் கூட எடுக்கு.
இல்லை இல்லை, எடுத்தாலும் இவங்களுக்கு சம்பளம் இருக்குது தானே,
ஐயருக்கு சம்பளம் இருக்குது.
சம்பளம் இருக்குது தானே அவங்களுக்கு.
அப்ப நாங்க விரும்பி போடுற காசு அவர் எடுப்பார்.
இல்லை, அது தட்டில் போடுறது.
அது தட்டுல ஒரு தடவை 10 ஒரு தடவை போடுறது.
ஆ
5 ரூபா போட்டா மேட்டர் 10 ரூபா.
அது பார்த்து அவர் போட்டுட்டார், நானும் போடணும்.
அது பார்த்து பார்த்து ஒரு ஆள் 5 ரூபா போட்டுட்டா போச்சு.
உனக்கிட்ட என்ன இருக்கோ அதை போடுங்க, விஷயம் முடிஞ்சு.
ம்.
இல்ல அவங்களுக்கு
அதுதான்
கடவுளுக்கு தெரியும் தானே
காசு செலவு வேணும் தான். இப்ப கோயில் நாங்கள் எல்லாம் போய் கும்பிடுறதுக்கு ஒரு கோயில் ஒன்று கட்டினது காரியம், அவங்களுக்கும் செலவு இருக்குத்தானே.
வேணும். ஓ.
அவனை மோட்கேஜ் கட்ட வேணும், கரண்ட் பில் கட்ட வேணும், அந்த பணம் தேவை. ஆனா அடாவடித்தனமாக இந்த பணத்தை வசூல் பண்றதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
இப்ப 50 ரூபா அர்ச்சனை, 1000 ரூபா திருவிழா, ம்
இருக்கு. ம்.
ஓ, பூசை
இதுகள்தான் ஒரு பிழையான அலுவல் என்று என்ற மனம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் சொல்றது.
இல்லை, அது என்ன இப்போ ஆறுற பிள்ளை பக்த கோடிகள் தான் நீ கொடுக்குறாரு, வாங்குறாரு,
ம்.
ஓ.
விஷயம் முடிஞ்சு. சரி, நன்றி, வணக்கம். இனி சிவாஜினி அவர்கள் தகவலை இணைத்துக் கொள்வோம். நேரம்.